நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம சகுந்தலாவையும் மாயாவையும் தெறிக்க தெறிக்க ஓட விட்றாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, பாட்டி வந்து இவங்களை கூப்பிட்றாங்க. மதுமிதா வந்து ஏய் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. மதுமிதா வந்து யாரை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. ஒன்னத்தான் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அபர்மா அபர்ணா வந்து சொல்கிறாங்க, ஏய் உன்னையே தான் பாட்டி கூப்பிட்றாங்க போ மது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. உடனே வந்து என்ன பாட்டி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே, உன் புருஷனை கூப்பிடு, அவன்கிட்டையும் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் கௌதம் கௌதம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. கௌதம் வந்து பார்க்காருங்க, வாங்க பாட்டி எதுவும் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த ஒன் மினிட் பிஸ்னஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே மதுமிதா வந்து சொல்கிறாங்க, சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை எனக்கு வந்து மதுன்னு பேர் வச்சுருக்காங்க, நீங்கள் பேர் சொல்லியே கூப்பிடலாம், அதை விட்டு அதை விட்டுட்டு நீங்கள் ஏய் ஓயின்னு சொல்கிறதெல்லாம் நல்லா இல்லை பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரு நான் உனக்கு அதுக்கு விளக்க சொல்கிறேன். இங்கே என் பேரன் இருக்கானே பேரன், அவனுக்கு வந்து இங்கே இப்போ இங்கே வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்குது, அதாவது மரியாதை இருக்குது சரியா. அவனை நீ வந்து எல்லார் முன்னாடியும் கௌதம் கௌதம் கூப்பிட்றது நல்லாவா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனைவி வந்து ஹஸ்பண்டை கூப்பிட்றதுக்கும் ஒரு விதிமுறை இருக்குது. மாமான்னு கூப்பிட்லாம், இல்லைன்னா வாங்க போங்க என்னங்க அப்படின்னு கூப்பிட்லாம். அதை விட்டுட்டு நீ வந்து அப்படி கூப்பிட்றியே, அப்போனா அவனுக்கு அந்த மாதிரி இருக்காதா? அதனால தான் அவனுக்கு சுட்டி காட்டுறதுக்காக தான் அப்படி கூப்பிட்டேன் அப்புறங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மதுமிதா வந்து திருந்திக்கிறாங்க. சரி பாட்டி, நான் வந்து இனிமேல் வந்து அப்படி கூப்பிட மாட்டேன், இனிமேல் வந்து கரெக்டாக கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஜீவாவையும் மாயாவையும் தான் காட்டுறாங்க. மாயா வந்து அப்செட்டாக இருக்காங்க. என்ன மாயா அப்செட்டாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இப்போ உடனே அங்கே போகணுமா, எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லை, எங்கள் வீட்டில் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன உனக்கு ட்ரெஸ்ஸு தானே வேணும், நம்ம அங்கே போவோம், போன உடனேயும் அங்கே உன்னோட ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வர சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு என்னோடய ட்ரெஸ்ஸை யார் தொட்டாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் தான் என் ட்ரெஸ்ஸை தொடுவேன் அப்படிங்கிற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, இன்றைக்கி ஒரு நாள் வந்து வந்து அதிதி ட்ரெஸ் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் ட்ரெஸ்ஸை நான் போடவா, அதெல்லாம் போட முடியாது, என் ட்ரெஸ்ஸை நான் தான் போடுவேன், என் ட்ரெஸ்ஸை யாரும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன தான் பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீவா கேட்குறாங்க. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் போயிட்டு என் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி போவோம் அப்படிங்கிற மாதிரி ஜீவா ஒத்துக்கிட்டோன்னே, டிரைவர் என்ன வண்டியை வீட்டுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிட்டு லட்சுமணன் வந்து சாமி கும்பிட போகிறாங்க. டக்குன்னு கார் வருது. யாரா அது அப்படின்னு பார்த்தா டக்குன்னு பார்த்தா நம்ம ஜீவாவும் மாயா வீட்டுக்கு வராங்க. ஐயோ இவங்க எதுக்கு வராங்க, நம்ம பிளானெல்லாம் போயிரும் போலயே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே சகுந்தலா வந்து கூப்பிட்றாங்க. ஏ இங்கே வாடி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே, என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இப்போ எதுக்கு நீங்கள் வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏம்மா இது என் வீடு தான், நான் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அங்கே தாண்டி இருக்கணும், பாலும் பழம்லாம் சாப்பிட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாட்டி வந்து வந்துடுறாங்க. எதுக்கு இவ இங்கே வந்தா, ஏய் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. பாட்டி என்ன பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ எதுக்கு இங்கே வந்த, நீ உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பாட்டி இது என் வீடு தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, உன் வீடா, உன் வீடு நினச்சிருந்தா அன்னைக்கு கல்யாணம் நடக்குதுன்னு தெரிஞ்சு நீ வந்து ஹனிமூனுக்கு போயிருப்பியா, அதெல்லாம் கிடையாது, நீ இந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, உனக்கும் இந்த வீட்டுக்கும் உள்ள சம்மந்தம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி நான் வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌதம் நான் பேசும்போது குறுக்கு பேசுனா எனக்கு கோவம் வரும் தெரியாது தெரியும்ல, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ சரி பாட்டி அப்படின்னு அமைதியாக இருந்துக்கிறாங்க. கிளம்பு, நீ இந்த வீட்டிலலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சகுந்தலா வந்து காலில் விழுந்துரு காலில் விழுந்துரு அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து காலில் விழுந்துறாங்க. எதுக்கு எடுத்தாலும் காலில் விழுகாத, இப்போ இந்த இந்த காலத்து பசங்க வந்து என்ன தப்பு பண்ணிட்டாலும் லேசாக சாரி சொன்ன உடனே மன்னிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிருக்கு. சரி இதான் உனக்கு கடைசி வார்னிங், இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த வீட்டு பக்கம் வந்து நீ எட்டியே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனேயும் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜீவா வந்து அவங்க அக்காட்ட போகிறாங்க. அக்கா வந்து அங்கிட்டானே திரும்பி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. மது பின்னாடியே போகிறாங்க. அவங்க வந்து வர்றதை பார்க்காம கண்டுபிடிச்சிட்டாங்க. வாடா எப்படா வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அக்கா எப்படிக்கா பார்க்காமே கண்டுபிடிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் நீ வர்ற வாசமே எனக்கு தெரியும்டா, உன் கூட அவ்வளோ பழகிருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அக்கா சாரிக்கா, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, உன் கல்யாணத்துக்கு வந்து என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதடா, நானே அதை மறந்துட்டேன், நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா இருந்தாலும் நான் அன்றைக்கி இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் வந்து உனக்கு உன் பொண்டாட்டி தான் முக்கியம், உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்து போகணும், நீ சொல்கிறத வந்து அவள் கேட்கணும், அவள் சொல்கிறத நீ கேட்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே ஆ சரிக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜீவா வந்து கேட்குறாங்க, அக்கா நீ மாமா கூட சந்தோஷமாக இருக்கியா, மாமா பற்றி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எங்கடா ஏதோ இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா மாமா வந்து ரொம்ப நல்லவர், ஒரு முறை வந்து எனக்கும் மாயாவுக்கும் சண்டை வந்துச்சுல, அப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான்க்கா என்கிட்ட பேசினார், அப்போயே அவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அவர் வந்து ரொம்ப நல்லவர்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ புரிஞ்சுக்கிட்டது வேறு, நான் வந்து பொண்டாட்டி ஸ்தானத்துலேருந்து அவரை புரிஞ்சுக்கணும், அதுக்கெல்லாம் இன்னும் டைம் எடுக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிக்கா உனக்கும் கூடிய சீக்கிரம் வந்து மாமாவை பற்றி புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. சரி வாங்க எல்லாருமே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அந்த நேரத்தில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. மதுமிதா வந்து சாப்பாடு குழம்பு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்காங்க. மது என்ன நீ என்ன நின்றுக்கிட்டு இருக்க, நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி நான் பழுமாறிட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீ விவரம் இல்லாத பொண்ணாக இருக்க, நீ ஃபஸ்ட்டு உட்காரு சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாட்டி நான் வேணால் பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அடக்குன்னு அதுக்குன்னு ஒரு சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்குது, நீ உட்காரு உனக்கு பழுமாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து கௌதம் கூட வந்து உட்காந்துடுறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து தான் சாப்பிட்ணும் சரியா, அந்த வீட்டில் ஃபஸ்ட்டு முறை நீங்கள் சாப்பிட போகிறீங்க, சேர்ந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. உடனே நம்ம சகுந்தலா சும்மா இருக்காமல் வேலைக்காரங்களை பழுமாறுங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் சகுந்தலா என்ன மறந்துட்டியா, நம்ம குடும்பத்தோட வழக்கத்தெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, புதுசாக கல்யாணம் முடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு யார் பழுமாறணும், நீ தானே பழுமாறணும், வா ஒழுங்காக பழுமாறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மதுமிதாக்கு எல்லாமே பழுமாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பழுமாறி முடிச்சுட்டு இதெல்லாம் இன்றைக்கி ஒரு நாள் தாண்டி, நாளையிலேருந்து இந்த வீட்டு வேலைக்காரியை உன்னை மாத்துறனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.